உலகத்தின் வல்லரசு நாடுகள், இந்தியா வல்லரசாக முன்னேறி கொண்டிருக்கிற நாடு. போர் நிறுத்த ஒரு இரண்டு நாட்களுக்கு இடையே போர் நடக்கும்போது முக்கியமான நாடுகள் எல்லாரும் அதில் தலையிட்டு இந்த போர் உலக போராக மாறிவிடக்கூடாது, உயிர்களை பாதுகாக்க வேண்டும்ங்கிற பொது நோக்கத்தோட எல்லா அரசுகளும் தலையிடுவாங்க. அதுல அதுல வந்து அவர்கள் பேசி பார்ப்பார்கள். இப்ப ரஷ்யா உக்ரைன் போர்லயே நமது பிரதமர் அவர்கள் அதுல முயற்சி செய்யறாங்க. அது மாதிரி அங்க இஸ்ரேல் போர்லையுமே நமது பிரதமர் அங்கே அமைதி நிலவணும் அப்படிங்கிறதுக்காக அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறார். அதுபோல ரஷ்யா அமெரிக்கா செய்திருக்கலாம். அந்த முயற்சி பலனடைச்சதும் அவங்க வந்து அதை அறிவித்திருக்கலாம். தவிர ரெண்டு நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பு வராமல் அரசாங்கங்கள் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். இன்னும் பாகிஸ்தான் வந்து தொடர்ந்து இந்தியாவிடம் தீவிரவாதிகளை அனுப்பி அல்லது இந்திய மக்களுக்கு துன்புறுத்தல் கொடுத்தால், அழிவை உருவாக்கினால் இந்திய அரசாங்கம் திருப்பி கொடுக்கும் அப்படின்னு தான் நீங்க பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க. இதுல போய் நம்ம அது என்ன அவர் ஏன் அறிவிச்சாரு இவர் ஏன் அறிவிச்சாருன்னு பேசுறது வந்து.